நம்ம தமிழ் சினிமாவில் அழிக்க முடியாத ஜாம்பவான்கள் அப்படின்னு நம்ம லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் முக்கியமாக எம்ஜிஆர், வாலி இவங்க எல்லாருமே இருப்பாங்கங்க. அந்த எம்ஜிஆர் மற்றும் வாலி இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். வாலி எழுதின முக்கியமான பாட்டு எல்லாமே எம்ஜிஆருக்கு பளிச்சிருக்கு. ஆனால் ஒரு சில பாட்டு, அதுவும் ஒரே ஒரு பாட்டு எம்ஜிஆருக்கு பளிச்சதில்லை. வாங்க, அது என்ன பாட்டு? ஆனால் அந்த பாட்டை கேட்டப்ப அவனை அதுக்கு வாலி சொன்ன பதிலும் கேட்டு எம்ஜிஆர் கண் கலங்கி போனாருங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எம்ஜிஆர் சுடப்பட்ட போது பார்த்திங்கன்னா வாலி ஒரு பாட்டு எழுதினார். நினைத்தேன் வந்தாய் 100 வயது. அதை எழுதினோடனே எம்ஜிஆர் பிழைச்சும் வந்துட்டாருங்க. அதே மாதிரி இவர் எழுதின ஒரு பாட்டு பலிக்காமல் போயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்ணதாசனுக்கு பிறகு எம்ஜிஆருக்கு பாடல் எழுத தொடங்கிய கவிஞர் வாலி அவருக்காக அனைத்து பாடல்களுக்கும் பலித்த நிலையில் ஒரு பாடல் மட்டும் பலிக்காமல் போனது.